ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வளர்பிறை சதுர்த்தி திதி. நம்முடைய பணத்தை வெளியாட்களுக்கு கடனாக கொடுத்துருப்போம். ரொம்ப நாள் ஆகியும் அந்த கடனை நம்மளால் வசூல் செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்முடைய நகையையுமே நம்முடைய நகையை நம்முடைய தேவைக்காக அடமானம் வச்சுருப்போம். ஆனால் அந்த நகையை மீட்க முடியாமல் அவ அவதிப்பட்டுட்டு இருப்போம். இப்படி நம்முடைய பணம், நகை, சொத்து இப்படி ஏதாவது வெளியிடங்களில் சிக்கியிருந்தால் அந்த பணம், நகை, சொத்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் மீண்டும் நம் கைக்கு வருவதற்கு நாளைய தினம் விநாயகரை எப்படி வழிபாடு செய்யறது, இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வெளிவர தேவையான சக்தியை பெற நாளைய தினம் விநாயகரை எந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யறதுங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோட வளர்பிறை சதுர்த்தி திதி வருது. மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம விநாயகரை நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா வீட்டிற்குள்ள மகாலட்சுமி தாயார் வருவதற்குண்டான தடைகள் விலகும். நாளைய தினம் வீட்டில் வெற்றிலையின் மேலே ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வைங்க. வெள்ளிக்கிழமைங்கிறதுனால பூஜை அறை பூக்கள் போட்டு அலங்காரத்தோடு தான் இருக்கும். அதனால பிரச்சனை இல்லை. பிடித்து வச்சிருக்கும் மஞ்சள் பிள்ளையாருக்கு தலையில் ஒரு அருகம்புல் சொருகுங்க. உங்கள் குலதெய்வத்தையும் விநாயகரையும் மனதார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்கள் உள்ளங்கையில் ஒரே ஒரு ரூபா காசு, அதற்கு மேலே ஒரு அருகம்புல் வச்சு கைகளை நல்லா மூடிக்கோங்க. ஓம் சக்தி கணபதியே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி உங்களுடைய பிரார்த்தனையை விநாயகர் பெருமான்ட்ட வைங்க. உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்ன இருக்குது, உங்கள் கடன் வசூலாகுமா, இல்லை அடமானத்தில் இருக்கக்கூடிய நகை மீட்க வேண்டுமா, இல்லை அடமானத்தில் இருக்கும் சொத்து பத்திரங்கள் வீட்டுக்கு வரணுமா, என்ன வரவு உங்களுக்கு தேவையோ அதை விநாயகர் பெருமான்ட்ட சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் கையில் உள்ள அந்த ஒரு ரூபாய் காசையும் அருகம்புல்லையும் மஞ்சள் பிள்ளையார் பக்கத்தில் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கற்பூர ஆராத்தி காட்டி வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கோங்க. விநாயகருக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைங்க. எதுவுமே இல்லைனாலும் இரண்டு வாழைப்பழங்கள் கூட வச்சா போதும். இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த ஒரு ரூபாயும் அருகம்புல்லையும் எடுத்து பீரோவில் வச்சுக்கோங்க. நிச்சயமாக மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டுக்கு உங்கள் பீரோக்குள்ளே வந்து குடியேறுவாங்கன்னே சொல்லலாம். வரவு வேண்டிய வரவு வந்தே தீரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு தான். நாளைய தினம் இதை மறக்காமல் நீங்கள் செய்யுங்க. உங்கள் வீட்டில் உள்ள வறுமை, நோய் வீட்டில் எரிந்து சாம்பலாக வருமானம் பெருகிக்கிட்டே போகணும் அப்படின்னா நாளைய தினம் இந்த ஒரு தீபத்தையும் நீங்கள் ஏற்றுங்க. இந்த வழிபாட்டிற்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்தா பஞ்சகவ்ய விளக்கு. இந்த விளக்கை சாதாரண நாளில் வீட்டில் ஏற்றி வைத்தால அவ்வளோ லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். நாளைய தினம் வளர்பிறை சதுர்த்தி திதியில் வெள்ளிக்கிழமை இந்த விளக்கை ஒரு சூட்சும முறையில் ஏற்றி வைக்க போகிறோம். நாளைய தினம் மட்டும் இந்த விளக்கை நீங்கள் வீட்டில் ஏற்றி வச்சா போதுங்க, உங்களுடைய கஷ்டங்கள் நாளையோட தீர்ந்தது அப்படின்னே நம்ம முடிவு பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமை பூஜை அறைக்கு அலங்காரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. எப்பொழுதும் உங்கள் வீட்டில் ஏற்றி வைக்கக்கூடிய விளக்குகளை ஏற்றி வைங்க. ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துட்டு அதை அரிசி மாவால் அந்த தாம்பாளத்தட்டில் அந்த அரிசி மாவாலேயே பிள்ளையார் சுழி போடணும். வழக்கமாக பிள்ளையார் சுழி போட்டு எந்த காரியத்தை துவங்கினாலும் அது வெற்றியை கொடுக்கும்.
வீட்டில் மாத தேவைக்கு உங்களுக்கு மளிகை ஜாமான் எழுதினாலும் இல்லை நம்ம எல் நம்ம வந்து என்ன விஷயம் போட்டாலும் அதுக்கு வந்து முதல்ல பிள்ளையார் சுழி தான் நம்ம போடுவோம். பிள்ளையார் சுழிக்கு அப்படி ஒரு மகிமை இருக்குது. பிள்ளையார் சுழி போட்டு எந்த செயலை தொடங்கினாலும் அதன் துணையாலே சுகம் கூடும், அந்த சுகம் கூடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த வரிகளுக்கு ஏற்ப பிள்ளையார் சுழி போட்டு செய்ய எந்த ஒரு பரிகாரமும் உங்களுக்கு சுகங்களை மட்டுமே கொடுக்கும். ஒரு தாம்பழத்தட்டில் அரிசி மாவால் பிள்ளையார் சுழி போட்டு அந்த பிள்ளையார் சுழிக்கு கீழ்ப்பக்கமாக ஒரு பஞ்சகவ்ய விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றினா தரித்திரம் விலகும், மகாலட்சுமி அம்சம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த விளக்கு முழுவதும் எரிஞ்சு ஒரு யாகம் செய்த மாதிரி உங்கள் வீட்டை சுத்தம் செய்யும். பிள்ளையார் சுழிக்கு மேலே பஞ்சகாவிய விளக்கை வச்சு ஏற்றக்கூடாது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மஞ்ச அந்த மேல் பகுதியில் பிள்ளையார் சுழி இருக்கணும், கீழே வந்து கீழ்ப்பக்கத்தில் அந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வைக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதை மட்டும் மறந்துடாதீங்க. எரியக்கூடிய இந்த பஞ்சகாவிய விளக்கிற்கு முன்னாடி உங்கள் குடும்ப தேவைக்காக என்ன வரம் கேட்டாலும் அதை மகாலட்சுமி தாயார் தடையில்லாமல் கொடுப்பாங்க. கடைசியாக வழக்கம் போல் நீங்கள் தீபதூபம் காட்டி உங்களுடைய வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கோங்க. பிள்ளையார் சுழி போட்டு நாளைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாடு ரொம்பவே அதிசக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாம். நிச்சயமாக இந்த ஒரு தீபம் உங்கள் விதியே மாற்றும் அப்படின்னே முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்து பாருங்கள். பிள்ளையாரோட அருளாலும் மகாலட்சுமி தாயாரோட அருளாலும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அது படிப்படியாக குறைவதை உங்கள் கண் கூட பார்க்கலாம். முழு நம்பிக்கையோட பிள்ளையாரையும் உங்கள் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து நாளைய தினம் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. நாளை மாலை நீங்கள் வழிபாடு செய்தாலும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா சதுர்த்தி வழிபாடுங்கிறது மாலை நேரத்தில் செய்வது ரொம்ப நல்லது. இதை செஞ்சுட்டு பக்கத்தில் உள்ள பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு ஒரு தீபம் ஏற்றி, தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றுறது கூடுதல் சிறப்பு. ஒரு தீபம் ஏற்றி ஒரு சகத தேங்காய் கூட நீங்கள் உடச்சிட்டு வரலாம். இல்லைன்னா ஒரு அருகம்புல் வைத்து விநாயகரை வணங்கிட்டு வாங்க. நிச்சயமாக நல்லது உங்களை தானாக தேடி வரும். உங்களுடைய உழைப்போடு உங்களோட முயற்சியோடு சேர்த்து இது போன்ற வழிபாடுகள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய உழைப்பில் முன்னேற்றம் தெரியும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும். உங்களுடைய வாழ்க்கையானது வெற்றி பாதையை நோக்கி செல்லும். விநாயகர் அருளால் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நன்றி.